வணக்கம் உறவுகளே. ஃப்ரான்ஸில் வந்து புரோலோர் பகுதியில் ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. அதாவது விற்பனைன்னா அந்த பில்டிங் இல்லை, அந்த கொமர்ஸ் பாய் கொமர்ஸ் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. நல்லா இயங்கி கொண்டு வந்த ஒரு ரெஸ்டாரண்ட் வேறு சில சில காரணங்கள் பிரச்சனைகளால் அவர் வந்து அதை வந்து விற்க போகிறார். நல்ல ரெஸ்டாரண்ட் நல்லா ஓடிக்கொண்டிருக்கு. அந்த நான் உங்களுக்கு அதை படம் இல்லாமல் உங்களுக்கு இதில் இணைத்து விடுகிறேன். அதில் அவர் இந்த செய்த இந்த பிஸ்னஸ் செய்த கார்டிபுளால் பே பண்ணிச்சிற அந்த ரிசிப்ட் கூட ஒவ்வொரு நாளும் என்னென்ன பிஸ்னஸ் நடந்திருக்குன்னு கூட சில பேர் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் திருப்பி நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். நல்ல ரெஸ்டாரண்ட். இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் இருந்து ஏ நாள் எடுத்து லண்டன் போகிற பக்கம், கலை போகிற பக்கம், லீலு கிட்டே இருக்குது. ஆமீன் என்ற ஒரு இடம், ஒரு சிட்டி. பாரிஸ்லேருந்து பார்க்க போனால் ஒரு 170 160 கிலோமீட்டர் தான் வரும். அந்த ரெஸ்டாரண்ட் வந்து மேலே வீட்டோடு இருக்குது. நல்ல அதுக்கு முன்னே பெரிய ஒரு மிருக காட்சி சாலை ஒன்று, பெரிய மிருக காட்சி சாலை இருக்குது. முழுக்க பிரெஞ்சுக்காரர்கள் இடம். நல்லா இங்கே கொண்டு நல்ல பார்க்கிங்க, நல்ல வசதி, ஃபஸ்ட் கிளாஸ் ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இருக்குது ரெஸ்டாரண்ட். போனோன்னே நீங்கள் திறப்பை வாங்கிட்டு பிஸ்னஸ் செய்ய வேண்டியதுதான். ஆனால் நல்ல ரெகுலர் கிளியோஸ் இருக்குது, புது கிளியோஸ் வந்துருக்குன்னா நம்ம அந்த மிருக காட்சி சாலைக்கு போகிற மக்கள் வரையினம் சாப்பிட்றதுக்கு நல்லதாக இயங்கி கொண்டிருக்கிறது. அவர் வேறு ஏதோ ஒரு சில காரணங்களால் இதை வந்து அவர் வந்து விற்கிறதுக்கு என்னட்ட இப்போ தந்திருக்கணும் வந்திருக்குது. அந்த நான் உங்களுக்கு அதை காட்சி பண்ணி நான் அதை தான் போடுகிறேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்து சொன்னால் அது என்ன நம்பர் தரேன், என்னோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வந்து அதோட டீட்டெயில்ஸ் முழுக்க தந்தவற்ற ஃபோன் நம்பரும் நான் தர்றேன். நீங்கள் போய்ட்டு என்னோட போய் பார்க்கலாம். அதோட கதாச்சு விலையில் நெகோசியேட் பண்ணலாம். பெரிய விலையும் இல்லை, பெரிய வாடகையும் இல்லை. வீடு ரெஸ்டாரண்ட்லாம் சேர்த்து ஏதோ 1000 ரூபாக்குள்ளே இன்னும் தான் சொன்னவர் வாடகை. நல்ல இது ஒரு ஃபேமிலியாக போயிருந்து ஒரு ஆளை வேலைக்கும் எடுத்து கூட்டிக்கொண்டு போய் வடிவாக செய்யலாம். குறைஞ்ச முதல் தரமான ரெஸ்டாரண்ட். அது உங்களுக்கு பெல்ஜியத்துலேருந்து ஃப்ரான்ஸுக்குள்ளே வரைக்குள்ளேயும் பக்கம், லீலிருந்து பரிசுக்குள்ளே வரைக்குள்ளேயும் பக்கம், அங்கால லண்டன்லேருந்து வாராக்களும் ஃப்ரான்ஸுக்குள்ளே வரைக்குள்ள பக்கம். பாரிஸ்லேருந்து ஒரு 150 160 கிலோமீட்டர்லாம் இருக்குது. உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு ரெஸ்டாரண்ட் வேலை தெரிஞ்ச ஆட்கள் ஈஸியாக வந்து உழைச்சிட்டு போயிடலாம். ஏன்னா வீடும் இருக்குது. அந்த வீட்டுட்ட ஃபோட்டோவை நான் போட்டுடுறேன். அப்படியே எல்லா மிஷினரிகள் எல்லாம் நீட்டாக இருக்குது. பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு செய்ய இயலும் என்று சொன்னால் இந்த உணவக இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வேறு புது புது ஐடியாக்களை போட்டு நீங்கள் அந்த இதை இன்னும் டெவலப் பண்ணலாம்.
வடிவாக கவனிங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மேலே வீடு இருக்குது, வீட்டில் இருக்கலாம். வேலையாட்களுக்கும் யார் ஒரு ஆளை கூட்டி ஒரு ஆள் வேலையாக்க போடலாம். போட்டு நீங்கள் இன்னும் ஃபேமிலியாக செய்யலாம். அவருக்கும் ஒரு ரூம் கொடுக்கலாம். அப்படின்னு சகல வசதிகளோடையும் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. சிறு சிறு முதல் உங்களுக்கு எட்ட ஒரு தொழில். நாளைக்கு என்ன ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போய் நின்று நீங்கள் சண்டை பிடிச்சி 10 ரெண்டு பேச்சு வாங்கி, செஃப்ட்டை பேச்சு வாங்கி வேலை செய்கிறதையும் பார்க்க உங்களுக்கு வந்து தரமாக நீங்கள் ஒரு முதலாளி, நீங்கள் ஒரு சொந்த தொழில் ஆக உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு பிரயோசனப்படும். உண்மைதானே? ஆ, உண்மையை தான் சொல்லுவோம். என்ன உண்மைதானே? ஆ, நாங்கள் எவ்வளோ ஆழம் நாங்களும் இந்த வெளிநாட்டில் வந்து கூலிக்கு மாரடிக்கிறது, இன்னொரு வேலை செய்கிறது. நம்மளை தமிழினம், தமிழ்களை மண், தமிழினம், தமிழ் மக்கள் எப்பயும் நாங்கள் முன்னேற கொண்டு போகிறார்கள். முன்னேற போது நாங்கள் முதலாளியாக எங்களுக்குன்னு கிண பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும். அது ஒரு நல்ல விஷயம். அதுக்காக நான் உங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு உங்களை தள்ளி விட்டு மாட்டி விடுற மனப்பான்மை எங்களுக்கு இல்லை. வடிவா போங்கள், இடத்தை பாருங்கள். ஒரு கிழமையாவது நீங்கள் நின்று ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு சரி, உங்களுக்கு செய்யலாம்னு வந்தால் நீங்கள் அதை நிறுவனத்தை நீங்கள் எடுத்து நடத்தலாம். ஏன்னா மற்றது இந்த கொமிஷனை வந்து உங்களுக்கு இவ்வளவோடு நான் சொல்லல. நீங்கள் என் மூலம், இந்த டிக்டாக் மூலம் நீங்கள் போய் அந்த கடை எடுத்தால் அண்ணாண்டு கூப்பிட்டு அந்த கொமிஷன் அண்ணாவோ தம்பியோ இல்லாட்டி பேர் சொன்னாலும் பரவாயில்ல, கூப்பிட்டு என் கொமிஷனை தாங்க. நானும் எப்படியான இதெல்லாம் செய்து செய்து தான் பிழைச்சி கொண்டிருக்கிற ஒரு ஆள். நானும் பெரிய லட்சாதிபதியோ காசுக்காரனோ இல்லை. நீங்கள் விரிவு எடுத்தால் அண்ணாண்ட கூப்பிட்டு நீங்கள் எடுத்து உங்களுக்கு விட்டால் நீங்கள் அண்ணாந்து எழுத போகிறேன்னா அண்ணாந்தாங்க உங்களுக்கு இவ்வளவு நான் இவ்வளவு நான் கேட்கிறேன். நீங்கள் சந்தோஷமாக தரதை வந்து நான் ஏற்றுக்கொள்வேன். இப்படி கனவேர் எனக்கு வந்து தராமல் கடைசியில் தராமல் போயிட்டீங்கன்னா மனம் வருத்தம் தான். என்ன செய்கிறது, கர்ம வினை எப்பயோ ஒரு நாளைக்கு அவைக்கு காட்டும். அப்போ அதுக்கான காட்டும்னு நான் ஒரு நாள் நேர்ந்ததில்லை. இந்த மனம் கவலைப்படுவேன். நான் கஷ்டப்பட்டு ஒரு நிறுவனத்தை தேடி எடுத்து ஒரு ஆட்களுக்கு வந்து கொடுக்கல, அவை சொன்ன சொல்ல காப்பாற்றாமல் அப்படி போனால் மனதுக்கு கவலையாக தான் இருக்குங்க. அதுக்கு போய் நாங்கள் அடிபட்டோ இன்னும் செய்யலை. இப்படி தான் மனிதர்கள் நினைச்சு போட்டும் போக வேண்டியதான். இதுவே நான் ஒரு பிரெஞ்சுக்காரனுக்கு சில இதில் எடுத்து விற்றிருக்கிறேன், சில அராப்காரருக்கு விற்றிருக்கிறேன். என் நம்பரை அவங்க துளைத்து வேறு ஒரு மூலம் என் நம்பரை தேடி எடுத்து எனக்கு இப்போ என் விற்ற அந்த இந்த பணத்தை தந்தாக்கள் இருக்கணும் அவங்க. ஆனால் எங்களை மக்கள் அப்படி மறந்து போயிடும். நான் யார் யாருன்னு குறிப்பிடலை, குறிப்பிட ஒரு லிஸ்ட் வச்சுருக்கிறேன். நான் குறிப்பிட நான் விரும்பலை. ஏதோ நல்லா இருந்தால் சரி, இந்த ஒரு நாளும் சாப்பிடக்கலன்னு நினைவு வரும். ஓகே மக்களே, நான் கணக்காக அதில் சொல்லி கொண்டு போகல. இந்த படத்தின் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் இதில் வந்து இணைக்கிறேன். வடிவாக பாருங்கள். இந்த ஃபோன் நம்பர் போடுறேன், தொடர்பு கொள்ளுங்கள். மேலே வீடு இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, காலம் வச்சு நடத்தின ரெஸ்டாரண்ட் நல்லா ப்ராப்பராக எல்லாம் செய்து வச்சிருக்கிறேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் அதை கொடுக்க போகிறேன். தமிழ் ரெஸ்டாரண்ட் தான். இந்தியன் ஃப்ரெஞ்சு சாப்பாடெல்லாம் போடலாம், எல்லாம் இது போட்டு தான் செய்யணும். உங்களுக்கு வேலை தெரியும், பிடிச்சிருந்து என்று சொன்னால் நீங்கள் எடுத்து அதை நடத்தி கொள்ளலாம். விலை வந்து அவரோட கதைச்சு கொள்ளுங்கள். நீங்கள் நெகோசியாக பண்ணுங்கள். நீங்கள் இடத்த போய் பாருங்கள். உங்களுக்கு இவ்வளோதான் இதுக்கு நேராக போய் கொண்ட பார்த்தா தான் உங்களுக்கு அது விளங்கும். இது இந்த காசு இதுக்கு நாங்கள் கொடுக்கலாமான்னு சொல்லி ரெஸ்டாரண்ட்டை போய் பாருங்கள். அவர்கிட்ட பிஸ்னஸ் இதெல்லாம் வச்சுருக்கிறார். எல்லாத்தையும் படி ப்ராப்பராக பாருங்கள். பார்த்துட்டு அவர் ஒரு அமௌண்ட் வந்து இதுக்கு இவ்வளோ சொன்னால் நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ தான் தரலாம்னு கதையுங்க. கதைச்சு பாருங்கள். சில உறவும் பண்ணலாம், அது அவரை பொறுத்தது. ஓகே மக்களை, இத்துடன் இந்த இதை வந்து நான் இதை முடிக்கிறேன். முடிச்சிட்டு நான் வந்து இதில் வந்து அந்த கடையின் ஃபோட்டோக்கள் இருக்குது, ரெஸ்டாரண்ட் உணவகத்தில் ஃபோட்டோக்கள் இருக்குது. அதை வந்து அதில் ஆட் பண்ணி விட்றேன். மற்றது வந்து இந்த ஃபோன் நம்பர் தர்றேன். என்னென்ன கண்டெக்ட் பண்ணினீங்கன்னா நான் அந்த முழு டீட்டெயில்ஸும் அதுட்ட ஃபோன் நம்பரில் நான் தருவேன். இப்போ இது நான் தான் டிக்டாக்கில் போட்டிருக்கிறேன். என் மூலம் தான் இது போகும். நீங்கள் வேறு யாருக்கும் சொல்லி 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 வேறு யாருக்கும் நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் இதில் முதல் முதலாக போட்ட நான் என் கமிஷனை கொண்டு தந்திருக்கேன். நீங்களும் உழைக்கணும், அதே மாதிரி நாங்களும் உழைக்கணும். என் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்லேயும் போடுவேன். யூடியூப் வந்து ஆர் சுதா ஒரு டபிள்யூ விட்டு சுதாகர் நடித்த இந்த என் யூடியூப் பேரும் அதையும் நான் போடுவேன். அதையும் பார்க்கலாம். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்படியான இது நிறைய கடையிலெல்லாம் போடுறேன் நான். அதில் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இலவாக கிடைக்கும். ஓகே, உண்மைதானே? லைக் பண்ணுவீங்க. ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.